Hi hello welcome to Shabi vlogs. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோ வந்து கோழி பற்றியும் புறா பற்றியும் வந்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நான் வந்து கோழி பற்றியும் புறா பற்றியும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நானுமே வந்து யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்து வந்து பார்க்குறேன். நான் வந்து எதை வந்து பேஸ் பண்ணி எதை கார்னர் பண்ணி நான் ஒரு வீடியோவாக வந்து எடுத்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேனோ, அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நிலைக்கவே மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ரீசெண்டாகவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோழிங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருடு வந்து போயிடுச்சு. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் ஆக்சுவலாக. நானுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருள்லாம் வந்து வைக்கணும், எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கம்மி விலையில வந்து பொருட்களை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே வந்து ரொம்ப ஆசை. பட்டு நம்மளுடைய சுச்சுவேஷனாக இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தவறாக தான் வந்து முடிஞ்சுது. நம்மளுடைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கண்டினியூஸாக வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். ஒரு டைம் என்னுடைய கேஜில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா புறாங்க வந்து அதிகமாக இருக்கும். நான் அந்த ரேக்கு மட்டுமே வந்து இல்லாமல் ஆப்பிள் பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே நான் வந்து செட் பண்ணி வந்து வச்சுருப்பேன். என்னுடைய கேஜிலேயே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஹோமர்ஸ், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதிகமாக 100க்கு 90% வந்து பார்த்திங்கன்னா ஹோமர்ஸ் மட்டும்தான் இருக்கும் என்னுடைய கேஜில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதா புறா இருக்கும். ஏன் அந்த சாதா புறா வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எப்போவாவது வந்து எக்கு வந்து சேஞ்ச் பண்ணி வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு பர்பஸ்க்காக நான் சாதா புறா வந்து வச்சுட்டு இருந்தேன். பட் ஆனால் இன்றைக்கி இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஜில் ஒரே ஒரு பேர் ஹோமர் பேர் மட்டும்தான் வந்து இருக்குது. கேஜ் பார்க்கும்போதெல்லாம் எனக்குமே வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா மாடியில் தான் வந்து உக்காந்துருக்கேன். கேஜ் வந்து ஓப்பன் பண்ணிட்டு வச்சுட்டு தான் வந்து உக்காந்துருக்கேன். ஒரே ஒரு பேர் மட்டும்தான் இருக்குது. நல்ல ஒரு டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பீக்கில் வந்து இருந்துச்சு என்னுடைய கேஜுமே சரி, என்னுடைய கோழிகளுமே வந்து சரி. பட் ஆனால் இன்றைக்கி எந்த ஒரு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமே இல்லாமல் கேஜ்லேயும் சரி என்னுடைய கோழியுமே வந்து சரி ரொம்ப ஒரு ஒஸ்ட்டு கண்டிஷனில் வந்து போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னு தெரியல. நான் வந்து நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீடியோஸ் வந்து போட்டு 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 நம்மளுடைய பொருள்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருக்குது. கேஜிலே புறாவே சுத்தமாக வந்து கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன் பாருங்கள், புறாவே வந்து கிடையாது. ஒரே ஒரு பேர் தான் வந்து இருக்குது. நானுமே வந்து வீடியோஸ் அப்டேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆகிடுச்சு ரெகுலராக வந்து வீடியோஸ்லாம் வந்து போட்டு. என்னை நம்பியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000 சம்திங் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கீங்க. ரொம்பவே வந்து பெருமையாக இருக்குது. நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு வந்து வருவாங்க, நான் வச்சுருக்கிற பொருளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சும் பார்க்கல. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்காக அந்த 4000 சம்திங் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஒரு பெரிய வந்து thanks வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னை நம்பி என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என் டைம் அவங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணி என்னுடைய வீடியோஸ் வந்து பார்த்து நீங்களுமே வந்து சில பேருக்கு வந்து பிடிக்கும், பட் சில பேருக்கு வந்து பிடிக்காது. பிடிக்காதவங்கள பற்றி எனக்கு வந்து கவலை கிடையாது. பிடிச்சவங்கள பற்றி மட்டுமே நான் வந்து பேசுகிறேன். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள பற்றியும் எனக்கு வந்து கவலை கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்கள பற்றி மட்டுமே நான் வந்து பேசுகிறேன். ரொம்ப ரொம்ப வந்து thanks, இவ்வளோ தூரத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. பட் என்னுடைய சுச்சுவேஷன், என்னுடைய ப்ளேஸில் யாராக இருந்தாலும் இந்த ஒரு வேலையை தான் வந்து பார்த்துருப்பாங்க. பட்டு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்குமே வந்து தெரியும். நானுமே வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வந்து போகணும், பேர்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பட் என்னால் எந்த ஒரு ஸ்டெப்புமே வந்து எடுக்கவே முடியல சுத்தமாக. ஓப்பனாக சொல்ல போனோன்னா என்ன ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் ஆனால் சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து மாற்றணும்னு நினைக்கிறேன். வேறு என்ன வந்து சொல்கிறதுன்னு தெரியல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு என்னுடைய சுச்சுவேஷன் அண்டு நம்மளுடைய கேஜோட சுச்சுவேஷன். கோழியுமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து போயிடுச்சு. இப்போ சுத்தமாக வந்து எதுவுமே வந்து கிடையாது. ஒரு சேவல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 வெடைங்க வந்து இருக்குது. இது மட்டும்தான் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஒரு கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அவனுங்க எடுத்துகிட்டு போனதில் ஒரு கோழி குஞ்சு எப்படியோ மிஸ் ஆகிடுச்சு. அந்த ஒரே ஒரு குட்டி மட்டும்தான் இருக்குது, அந்த ஒரு சிக்கு மட்டும்தான் இருக்குது. அவனுமே வந்து பார்த்திங்கன்னா என்னை விட்டுட்டு போகவே மாட்றான். போவான், மேய்வான், ஒரு 10 o'clock அப்படி 11 o'clock வரைக்கும் இருப்பான். பட் ஆனால் சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து வந்துடுவான். வந்தான்னா அவனுடைய ஸ்டாண்டு உக்கார்றதுக்கு எங்கே உக்காருவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இங்கே உட்காருவான். வந்தான்னா இங்கே மட்டும்தான் உட்காருவான். அவனை பார்க்கும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவனுங்க மொத்தத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு இவனை ஒருத்தனை விட்டுட்டு அவன் ஒருத்தன் வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்தாலே வந்து தெரியுது. ஏன்னா கூட பிறந்தவங்களும் வந்து இல்லை, அதோடைய தாயும் வந்து இல்லை, ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு கஷ்டத்தில் நான் அவனை வந்து வச்சு வந்து பார்த்துட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் யாருக்குமே எந்த ப்ரீடருக்குமே வந்து வரக்கூடாது, யாருக்குமே வந்து வரவும் வேணாம்.
ஸோ நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக இது வந்து போடுவேன், சேல் போஸ்ட் வந்து போடுவேன். கண்டிப்பாக சேல் போஸ்ட்டு போடுவேன். இதுக்கப்புறம் நம்மளுடைய சேனலில் ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் அண்டு நம்மளுடைய கோழிங்களை பற்றி எந்த விதமான ஒரு அப்டேட்ஸும் நான் வந்து பண்ண போகிறது கிடையாது. நான் மறுபடியும் வந்து சொல்கிறேன், என்னை நம்பி வந்த சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப வந்து thanks. நான் அதுக்கு பெருசாக வந்து வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய கருத்து தான் வந்து எனக்கு ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட். இப்போது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவோ வந்து பார்த்திங்கன்னா வந்து க்ளோஸ் வந்து பண்ணிகிட்ருப்பேன். பட் என்னை நம்பி வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் வந்து க்ளோஸ் பண்ணுறது வந்து சரி கிடையாது. ஸோ அந்த ஒரு கான்செப்ட் பேஸ் பண்ணி நான் வந்து கண்டிப்பாக வந்து கண்டினியூ பண்ணுவேன். சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கம்பேக் கண்டிப்பாக நான் வந்து கொடுப்பேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. டாடா, பாய்.